திராவிட மாடல் அப்படின்னா என்னன்னா, நாங்க வந்து எதையும் உடைக்க மாட்டோம், உருவாக்குவோம். திராவிட மாடல் எதையும் சிதைக்காது சீர் செய்யும். திராவிட மாடல் யாரையும் தாழ்த்தாது, அனைவரையும் சமமாக. இங்க எல்லாருக்கும் எல்லாம் இப்ப கிடைக்குதா அப்படின்னா 100க்கு 100% இங்க எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கும். இப்போ நம்ம இந்த நிலைமையில இருக்கிறோம் அப்படின்றதுக்கு காரணமே நம்முடைய கலைஞர் ஐயா அவர்கள் தான். கல்விக்கண் திறந்து வைத்தார் காமராஜர் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். கல்விக்கண்ணை திறந்து வச்சா மட்டும் போதுமா? அதை மூடாம இருக்க பாத்துக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? ஊர்தோறும் கல்வி நிலையங்கள் தொடங்கணும். அம்பேத்கர் பெயரில் சட்ட பல்கலைக்கழகம் தொடங்கி வைத்தார். அவர் ஆட்சியில மட்டும் எத்தனை பல்கலைக்கழகங்கள் திறந்திருக்கார் அப்படின்னு நீங்க நல்லா கவனிக்கணும். திருநெல்வேலியில மனோன்மணியம் சுந்தரனார் பேரில் பல்கலைக்கழகம் தொடங்கி வைத்தார். திருச்சியில வந்து பாவேந்தர் பாரதிதாசன் பேரில் பல்கலைக்கழகம் தொடங்கி வைத்தார். சென்னையில் அண்ணா நூற்றாண்டு நூலகம் தொடங்கி வைத்தார். முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு கல்வி சலுகையும் வழங்கினார். நம்மள நிறைய பேர் முதல் தலைமுறை பட்டதாரியா தான் இருப்பாங்க. ஏன்னா பெரும்பாலும் நம்ம இந்த நிலைமைக்கு இப்ப வந்திருக்கோம் அப்படிங்கிறது காரணமே நம்ம ஆட்சி தான். அதனால நான் இன்னைக்கு இங்க நிக்கேன்னா நான் ஒரு முதல் தலைமுறை பட்டதாரி தான். என் வீட்டுல, உங்க வீட்லயே உங்க பசங்க பொண்ணுங்க எல்லாம் முதல் தலைமுறை பட்டதாரியா தான் இருப்பாங்க. நீங்க நினைக்க மாதிரி பெரிய பெரிய இடத்துல போய் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இப்போதைக்கு பணம் வேண்டாம். உங்ககிட்ட மதிப்பெண் இருந்தா மட்டுமே போதும். அரசு மருத்துவக் கல்லூரிகள்ல சேரணும் அப்படின்னா 7.5% உள்ஒதுக்கீடுல அவங்களே உங்களை உள்ள எடுத்துப்பாங்க. 2006ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருந்த போது கலைஞர் அவர்கள் என்ன வாக்குறுதி அளித்தார் தெரியுமா? கூட்டுறவு வங்கிகளில் கடன் தள்ளுபடி. 1000 2000 இல்ல, 7000 கோடி கடன் தள்ளுபடி. எப்படி சாத்தியம் அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி இருந்துச்சு. அதுலயும் ஒரு சிலர் அதிமுகவினர் தானே அதிகம் கடன் வாங்கியிருப்பாங்க, எதுக்கு இதெல்லாம் அப்படின்னாங்க. கலைஞர் அவர்கள் என்ன பதிலளித்தார் தெரியுமா? அவர்கள் திமுகவினரோ அதிமுகவினரோ காங்கிரஸ்காரர்களோ பாமகவினரோ அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அனைவரும் தமிழகத்தை சேர்ந்த விவசாய பெருங்குடி மக்கள் என்று கூறினார். நான் ஒரு விவசாய குடும்பத்துல இருந்தாங்க வந்திருக்கேன். என் வீட்டுல விவசாயம் தான் பண்றாங்க. நம்ம வீட்டுல ஒரு டிவி, 2 லைட்டு, ஒரு மின் விசிறி, ஒரு குளிர்சாதன பெட்டி இருக்குமா? நமக்கு கரண்ட் பில் எவ்வளவு வரும்? இந்த பக்கத்து வீட்டு அக்கெல்லாம் பேசுவாங்க, 100 யூனிட் ஃப்ரீப்பா, கரண்ட் பில்லாம் கெட்ட வேண்டாம், எங்க வீட்டுல 98 ரூபா தான் வந்திருக்கு அப்படிம்பாங்க. ஒரு சில வீட்டுல 150 200 50க்குள்ள போகும். ஆனா ஒரு விவசாயம் பண்றவன் தன்னுடைய விவசாய நிலத்துல நெல்லு விதைச்சாலோ உளுந்து விதைச்சாலோ கடலை வெங்காயம் என்ன போட்டாலும் கரண்ட் பில்லு கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் முன்னாடி இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு இரவை, ஒரு நன்சை, ஒரு புன்சை, ஒரு வயல் என வைத்திருப்பவரின் மின்சார செலவு எவ்வளவு இருக்கும் என்பதை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசுக்கு நட்டம் வந்தாயினும் பரவாயில்லை என்று கூறி கரண்ட் பில்லே இல்லைன்னு ஆக்கிட்டாங்க. யாராவது கரண்ட் பில் கட்டுறீங்களா? 100 யூனிட் குறையா இருந்துச்சுன்னா கரண்ட் பில் கட்டுறீங்களா? இல்லல்ல. ஆனா முன்னாடி எல்லாம் விவசாயம் பண்றவன் தான் அறுவடை பண்றதுக்கு விட அதிகமா கரண்ட் பில் கட்டிக்கிட்டு இருந்தான். உழவன் கணக்கு பார்த்தா உலக்கு மிஞ்சாது என்கின்ற பழமொழியை புதுமொழியாக்கி இடைத்தரகர்களே இல்லாம உழவர் சந்தை தொடங்கி வச்சாரு.
நம்ம வீட்டுல ஒரு சாதாரண ஒரு ஏழை குடும்பத்துல கல்யாணம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு கட்டில் எடுத்து கொடுப்போம், ஒரு பீரோல் எடுத்து கொடுப்போம், ஒரு 2 பவுன்ல தாலி போடுவோமா? வேற என்ன நம்மளால பண்ண முடியும்? அதையும் தாண்டி மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு அஞ்சு பவுன் நகை போட முடியும். ஆனா தமிழ்நாடு அரசு தலைவர் கலைஞர் ஐயா என்ன செய்தார் தெரியுமா? நீ 8ஆம் வகுப்பு வரை படி, உனக்கு வந்து நான் ஒரு 5 பவுன்ல 5 கிராம்ல வந்து தாலி தாரேன் அப்படின்னாரு. 8ஆம் வகுப்பு வரை பெண் பிள்ளைகள் படிச்சிச்சு. நீ 10ஆம் வகுப்பு வரை படி, உனக்கு அதுல இருந்து 2 கிராம் அதிகமா தாரேன் அப்படின்னாங்க. பெண் பிள்ளைகள் 10ஆம் வகுப்பு வரையும் படிச்சிச்சு. நீங்க ஒரே ஒரு டிகிரி முடிங்க, உங்க கல்யாண செலவை நானே பாத்துக்கிடுவேன் அப்படின்னு இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட கல்யாணங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் என்று தொடங்கி வைத்த திட்டத்தால் தான் நடந்துட்டு இருக்கு. நம்ம போயிட்டு காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு கேட்டாலே, நீ அடுத்தவன் வீட்டுக்கு கட்டி கொடுத்து போற, உனக்கு என்னத்துக்கு காலேஜ் ஃபீஸ், உனக்கெல்லாம் கெட்டி என்னத்துக்கு, நீ சம்பாரிச்சு அங்கொண்டே கொடுப்ப, நான் என்னத்துக்கு உனக்கு ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு கேட்பாங்க. அதையும் தாண்டி பஸ்ஸுக்குன்னு காசு கேட்டோம்னா உனக்கு ஃபீஸ் கட்டுறதே பெருசு, பஸ்ஸுக்கு வேற காசு கேட்க நமக்கே திட்டு விழும். 226 கோடிக்கும் அதிகமான பயணங்கள். எங்கு தடுப்பீர்கள்? இனி எங்களை எப்படி தடுப்பீர்கள்? எங்கு செல்ல வேண்டாம், எங்கு செல்ல வேண்டுமானாலும் இலவச பேருந்து அப்படிதான் சொல்றாங்க. மகளிர் விடியல் பயணம். நம்ம வீட்டுல எல்லாம் நம்ம அம்மா எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, 8 மணிக்கு கிளம்பணும் கல்யாண வீட்டுக்கு போகணும்னா 7:59க்கு தான் குளிச்சுட்டே வந்து நிப்பாங்க. 8 மணிக்கு பஸ் இருக்கும், பஸ்ஸை பிடிக்கும். எங்க கையை மறிச்சு நிப்பாட்டினாலும் அந்த அரசு பேருந்து நிற்கும். நிக்கலைன்னா ஏன் நிக்கலன்னு எதிர்த்து கேள்வி கேளுங்க, தன்னால் அமைதியா நிப்பாங்க. இன்னைக்கு என் ஊர் திருநெல்வேலி, திருநெல்வேலியில சங்கரன்கோவில் அப்படின்ற ஒரு ஊர்ல, அதுல இருந்து ஒரு 16 கிலோமீட்டர் தள்ளி கீழக்கலங்கல் அப்படின்னு ஒரு கிராமம். நான் இன்னைக்கு சென்னையில படிக்கிறேன். சென்னையில இருந்து நான் இன்னைக்கு இங்க அரியலூர் வந்திருக்கேன். தனியா தான் வந்திருக்கேன். நான் திரும்ப தனியா தான் சென்னை போகணும். காலையில 3 மணிக்கு நான் தாம்பரத்துக்கு இறங்கி 8:15 எனக்கு காலேஜ். நான் நாளைக்கு காலைல காலேஜ் போகணும். ஒரு பெண் பிள்ளை இன்று இவ்வளவு சுதந்திரமாக இந்த மண்ணில் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. மணிப்பூர்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியுங்களா? மணிப்பூர்ல என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியுங்களா? இன்னைக்கு ஒரு பெண் பிள்ளை இங்க வரைக்கும் வந்து திரும்ப தனியா போறேன்னா அதுக்கு அதான் காரணம். ஒரு முறை நம்ம சின்னவர் அவர்களை சந்திக்க வாய்ப்பு கிடைத்தது. நாங்க இப்படி கூட்டத்துல உட்கார்ந்துருக்கோம், அண்ணன் இங்க நின்று பேசிட்டு இருக்காங்க. மேடையில ஏறினதும் அவங்க வந்து ரொம்ப கேஷுவலா ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, ஒரு ட்ராக் பேண்ட்டும் ஒரு டிஷர்ட்டும் போட்டிருந்தாங்க. என்ன இப்படி வந்திருக்காங்க, இவ்வளவு பேர் பேச வந்திருக்கோம், நமக்கே ஒரு மாதிரி இருக்கு, இவங்க இப்படி வந்திருக்காங்கன்னு இருந்து எல்லாரும் நாங்க பேசுறோம். அண்ணன் மேடையில ஏறினதும் என்ன கேட்டாங்க தெரியுமா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. தமிழ்நாடு தமிழகத்தோட பாரம்பரியமே சாப்பிட்டீங்களான்னு கேட்கறதான். அந்த வார்த்தையிலே அங்க இருந்து எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. ரெண்டாவது அவங்க என்ன கேட்டாங்க, என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் இன்னைக்கு எதுக்கு இப்படி வந்திருக்கேன்னா, என் தொகுதியில வந்து மழைநீர் தேங்கி இருக்கான்னு பார்க்க போனேன், பார்க்க போயிட்டு அதே உடையோட வந்துட்டேன், நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க அப்படின்னாரு. அதுதான் சின்னவர். 2026 நாங்க தான், 2031 நாங்க தான், 40க்கு 40 நாள் நாங்க தான், 400க்கு 400 நாள் நாங்க தான். இந்த தமிழ்நாடு கடல் நீர் ஆவியானாலும் ஆகுமே தவிர காவியா மட்டும் ஆகாது. எல்லாரும் அதை மட்டும் கருத்துல வச்சுக்கோங்க.
ஒரு பெண் பிள்ளை வந்து பிறக்குது, ஒரு வீட்டுல பிறக்குது. அந்த பிள்ளைய வந்துட்டு படிக்க வைக்கிறாங்க, ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. நார்மலா எல்லாமே அதே மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு. ஒரு 8ஆம் வகுப்பு வரை மட்டுமே ஆங்கில வழி கல்வி கற்க முடியுது. அதுக்கப்புறம் வந்து பணம் இல்லை, வீட்டுல வந்து வசதி இல்லை. திட்டங்களை வந்து நான் உங்களுக்கு எப்படி சொல்றேன் அப்படின்னா, தமிழ் வழி கல்வி வந்து ஏழை வீட்டு பிள்ளைகளால் தான் படிக்க முடியும், ஆங்கில வழி கல்வி பணக்கார வீட்டு பிள்ளைகளால் தான் படிக்க முடியும்னு ஒரு கூற்று இருந்துச்சு. நம்ம ஊர்லயே வந்துட்டு அந்த பிள்ளை இங்கிலீஷ் மீடியத்துல படிக்காம்பா, சிபிஎஸ்சி ஆம்பா அப்படிம்பாங்க. நம்ம எங்க படிப்போம்னா அரசு பள்ளிக்கூடத்துல தான் படிப்போம். இன்னைக்கு அரசு பள்ளிக்கூடங்களே ஆங்கில வழி கல்வி வந்துருச்சு. ஒரு தமிழ் வழி கல்வி பயிலும் மாணவனின் திறமைக்கு ஏற்ப ஆங்கில வழி கல்வியும் கொண்டு வந்ததுன்னா அது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி தான். நான் முதல்வன் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு. இங்க இருக்கவங்க எல்லாம் கேட்டுக்கோங்க, உங்க வீட்டுல போய் உங்க பிள்ளைங்கிட்ட கேளுங்க, நான் முதல்வன் ஒரு திட்டம் இருக்காமே அப்படின்னா என்ன அப்படின்னு. அந்த திட்டத்துக்கு கீழே உங்களுக்கு வந்து எல்லா வீட்டுல இருக்க எல்லா பிள்ளைங்களும் நல்லா படிக்கும் அப்படின்னு இல்லை. மொத மார்க் எல்லாரும் வாங்கினா ரெண்டாவது மூணாவது மார்க்லாம் யார் வாங்கன்ற மாதிரி மொத மார்க் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. உங்க பிள்ளைகளுக்கு படிப்புல அறிவு கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் நான் முதல்வன் திட்டத்துல நிறைய படிப்பு இருக்கு. டேட்டா சயின்ஸ் இருக்கு, கம்ப்யூட்டர் படிக்கிறதுக்கு இருக்கு, நிறைய ஜாவா, C++ coding நிறைய இருக்கு. உங்க குழந்தைங்களுக்கு அதுல என்ன திறமை இருக்குன்னு பார்த்து அதை நீங்க படிக்க வச்சீங்கன்னா, என்னுடைய கல்லூரியில நான் வந்து ஒரு அரசு மகளிர் கலைக்கல்லூரியில படிக்கிறேன். என்னோட கல்லூரியில இருக்க ஒரு மாணவி இன்னைக்கு ஜப்பான் படிக்க போயிருக்காங்க. அதற்கு காரணம் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. நீங்க எல்லாரும் உங்க வீட்டுல போயிட்டு அப்படி ஒரு திட்டம் இருக்காமேமா, அந்த திட்டம்னா என்ன, உனக்கு படிப்பு வரலனாலும் பிரச்சனை இல்லை, நான் முதல்வர் திட்டம்னா என்னன்னு உங்க சார்கிட்ட போய் கேளு, அந்த திட்டத்துல என்னெல்லாம் படிக்கலாம்னு கேட்டு அந்த திட்டத்துல போய் சேர சொல்லுங்க. இதெல்லாம் நீங்க வீட்டுல போய் உங்க பிள்ளைங்கிட்ட கேளுங்க மறக்காம. ஏன்னா நான் பட்ட கஷ்டம் யாரும் பட வேண்டாம், அதனால நான் இதை சொல்றேன். இப்போ பெண் பிள்ளை பிறந்துருச்சு, ஸ்கூல் போயிருச்சு, காலேஜ்க்கும் வந்துட்டு போகுது. காலேஜ் வந்து அரசு மகளிர் கலைக்கல்லூரி இருக்கு, அரசு ஆண்கள் கல்லூரி இருக்கு, கவர்மெண்டே எல்லாமே கொடுக்குறாங்க. வேலை வாய்ப்புக்கும் இடஒதுக்கீடு ஒன்று கொடுத்து தாழ்த்தப்பட்ட மக்களை உயர்த்தி தரம் தாழ்த்தாம இருக்க எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்தி இன்னைக்கு ஒரு ஆண்டான் அடிமை அப்படின்ற வார்த்தையே இல்லாம மாத்தி காட்டினது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. கலைஞரால் தலை நிமிர்ந்தது தமிழகம் அப்படின்னு நம்ம மார்தட்டி கூறுகிறோமே, கலைஞரால் தலை குனிந்தது தமிழகம் அப்படின்னு பேசுற கூட்டமும் இருக்காங்க. தலை ஏன் குனிஞ்சிச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமமெனில் அவன் உயர் சாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள் வைத்தானா, மற்ற சாதிக்கெல்லாம் மண்டைக்குள் இருப்பதான களிமண்ணா சுண்ணாம்பா அப்படின்னு நான் கேட்கல, கலைஞர் கேட்டாரு. அதனாலதான் இன்னைக்கு நம்மள பலரும் என்னல்ல பலரும் நல்ல இடத்துக்கு போயிருக்காங்க.
ஆண்டவன் பிள்ளை அந்தணரே என்று சொல்லித் திருந்தவர்களுக்கு மத்தியில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்களாகலாம் என்ற ஒரு சட்டத்தையும் சமத்துவபுர திட்டத்தையும் கொண்டு வந்து இன்று ஒரு ஏழையின் மகள் ராஜேஸ்வரி ராஜகோபால சுவாமி கோவிலில் நின்று மந்திரம் ஓதி கொண்டிருக்கிறார் என்றால் அதுதான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. செங்கோல் ஆட்சியும் இங்குதான், கவிக்கோள் ஆட்சியும் இங்குதான். கவியரசரும் அவர்தான், இந்த மண்ணின் புவியரசரும் அவர்தான். ஒரு ஒரு புதுக்கோட்டை நினைக்கிறேன், ஒரு காதலர்கள் இருக்காங்க. ஆண் பெண் ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. அவர் வந்து கொத்தனார் வேலை தான் பார்க்குறாரு. அப்போ அவர் கொத்தனார் வேலை பார்க்கும்போது அவர் வந்து தாழ்ந்த ஜாதி, அந்த பொண்ணு வந்து உயர்ந்த ஜாதின்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்துட்டு வேலை பார்க்குற இடத்துல அடிபட்டுருது. வேலை பார்க்கும்போது கை வந்து உடஞ்சிருது. அதை இங்கே இருக்கவங்ககிட்டலாம் கேட்டு பார்க்கும்போது சரி பண்ண முடியாது, அப்படி சரி பண்ணணும்னா 25 லட்சத்துக்கிட்ட ஆகும் அப்படிங்கிறாங்க. கொத்தனார் வேலைக்கு சம்பளம் எவ்வளோ? 1000 ரூபா இருக்குமா? உங்கள் ஊரில் 1000 ரூபா இருக்குமா? எங்கள் ஊரில் 1000 ரூபா கொத்தனாருக்கு சம்பளம். 1000 ரூபா எங்கே இருக்குது? 25 லட்சம் எங்கே இருக்குது? அவர் வாழ்நாள் முழுக்க வேலை பார்த்தாலும் அந்த அமௌண்ட் கிடைக்காது. என்ன பண்ணன்னு தெரியல. காதலியும் வந்துட்டு காதலி வீட்லேயும் கை போனவனை நீ எப்படி கல்யாணம் பண்ண போற அப்படி இப்படின்னு ஒரே குடைச்சல். சென்னையில் வந்து ராஜீவ்காந்தி மருத்துவமனைன்னு ஒன்று இருக்குது. அங்கே வராங்க. அங்கே வந்து அங்கே இருக்க டாக்டர்ஸ் எல்லாம் அதை பற்றி பேசுகிறாங்க. இதை நம்ம சரி பண்ணணும், சரி பண்ணணும், சரி பண்ணணும், சரி பண்ணணும். அவங்க எல்லாம் முடிவு பண்ணி வெளிநாட்டிலேருந்து டாக்டரை வர வச்சு அவரோட கையை சரி பண்ணாங்க. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி, வேற ஒண்ணுமே கிடையாது. ஒரு சாமானியனின் தேவைகளை சமமாக பூர்த்தி செய்வதுதான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. இப்படி எடுத்துக்காட்டுகள் கூறுனா கூறிக்கிட்டே போகலாம். மகளிருக்கு மாதம் 1000 உதவித்தொகை வாங்குறீங்களா? வாங்குறீங்களா? கரெக்டாக தேதியானா வந்துடுங்களா? அப்படிதான் இருக்கணும். அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. எனக்கு வந்து ஹாஸ்டல் ஃபீஸ் மாதம் ஒரு 6000 ரூபாய் இருக்கும். 6000 ரூபாய் நான் என் அண்ணன் கிட்ட வாங்கிக்கிடுவேன். செலவுக்கு நான் எங்கள் அம்மா கிட்ட தான் வாங்கணும். ஏம்மா செலவுக்கு காசு வேணும். அம்மா இரு, இன்னும் 2 நாளில் 1000 ரூபாய் ஏறிடும், நானே உனக்கு அனுப்பி விட்டுருதேன் அப்படிம்பாங்க. என் செலவை பார்த்துக்கிட்டது இந்த திராவிட மாடல் ஆட்சி தான். ஒரு 4 நாள் முன்னாடி எங்கள் அம்மா கால் பண்ணப்போ என் கால் லேசாக வீங்கிருக்கு, ஏதோ கடிச்சிருச்சுனாங்க. அம்மா என்ன சொல்லுதியே, என்ன கடிச்சிச்சு அப்படின்னு கேட்டேன். எங்கள் அம்மா வந்துட்டு என்னன்னு தெரியல, என்னமோ கடிச்சிருச்சு, வீங்கிருக்கு அப்படின்னாங்க. வீங்கிருக்கா? சரி ஹாஸ்பிட்டல் போனீங்களா அப்படின்னு. ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கு போகணும், வீட்டுக்கே மாத்திரை கொண்டு வந்து கொடுப்பாங்கன்னாங்க. வீட்டுக்கே மாத்திரையா? அதுக்கப்புறம் தான் தெரியுது அது வீடு தேடி மருத்துவம்னு ஒரு திட்டத்துக்கு கீழே வீட்டுக்கே வந்து மாத்திரை கொடுத்துட்டு போயிருக்காங்க. மாத்திரை மட்டும் இல்லை, சுகரு ப்ரெஷரு எல்லாமே செக் பண்ணிட்டு இருக்காங்க. முன்னாடியெல்லாம் வந்து எங்கள் ஊர் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி பக்கம் போனால் ஒரு 50 வயசுக்கு மேலே 70 வயசுக்குள்ள தாத்தா பாட்டி அவ்வளோ லைனில் நிற்பாங்க.
காலில் புண்ணு, கையில் புண்ணு, சுகர் புண்ணு, அந்த புண்ணு இந்த புண்ணு நிற்பாங்க. என்னாச்சு இவங்களுக்கெல்லாம், வயசானா வந்துருமோ, உண்மையாலுமே இது நடக்குமா, இல்லை இவங்களா சுகரை இழுத்து இந்த பிரச்சனையெல்லாம் கொண்டு வராங்களானே தெரியாத மாதிரி இருக்கும். இன்னைக்கு அதே ஹாஸ்பிட்டல் போனோம்னா அந்த புண்ணோட யாருமே நிற்க மாட்டாங்க. அங்கே ஒரு வயசானவங்கள கூட பார்க்க முடியாது. மருத்துவமனைகளில் வயசானவங்களோட பேரு முகவரியெல்லாம் வாங்கிட்டு வீடு தேடி மருத்துவன்ற திட்டத்துக்கு கீழே வீட்டுக்கே போய் மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்க. இதுதான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி, வேற எதுவுமே கிடையாது. எனக்கு கிடைச்சது உங்களுக்கு கிடைக்கணும், உங்களுக்கு கிடைச்சது அந்த ஐயா கிடைக்கணும், அந்த ஐயா கிடைச்சது அங்க இருக்க அந்த அம்மா கிடைக்கணும். எல்லாமும் எல்லாருக்கும் என்பது மட்டுமே திராவிட மாடல் ஆட்சி. உங்க எல்லாருக்கும்
அருண் அப்படியே இங்கே திரும்ப.
நான் சொன்னது வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னோட பாஷை வேற மாதிரி இருக்கும். நான் சொல்ற நிறைய விஷயம் உங்களுக்கு கரெக்டா போய் சேருதா அப்படின்னு எனக்கு தெரியல. இப்படி இல்லம் தேடி கல்வின்னு ஒரு திட்டம் தெரியுமா உங்களுக்கு எல்லாம்? இல்லம் தேடி கல்வி திட்டம் தெரியுமா? பரவாயில்ல, என்னை விட எல்லாரும் உஷாரா இருக்கீங்க, எல்லா திட்டமும் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. இல்லம் தேடி கல்வி அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு. எப்படின்னா, இப்போ முன்னாடியெல்லாம் வந்துட்டு குருகுல கல்வின்னு ஒன்று இருந்துச்சு. ரொம்ப மோசம். அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப மோசம். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் வந்தது தான் இல்லம் தேடி கல்வி. நீ ஸ்கூலுக்கு வர வேண்டாம், வர முடியும்னா வா, இல்லைன்னா நானே உன் வீடு தேடி வந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கேன். அவ்வளவுதான் இல்லம் தேடி கல்வி, வேற எதுவுமே கிடையாது. ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமமெனில் அவன் உயர் சாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள் வைத்தானான்னு கேட்டோம்ல, கலைஞரையா கேட்டார்ல. தங்கத்தால் மூளை செஞ்சு வச்சிருந்தா அவங்க வீட்டு தெரு, அந்த தெருவுக்குள்ள நடக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா? அந்த தெருவுக்குள்ள நடக்கக்கூடாது, அவங்க தண்ணி எடுக்கிற கிணத்துல தண்ணி எடுக்கக்கூடாது. நமக்கெல்லாம் ஒரு பேர் வச்சிருந்தாங்க, சூத்திரன் அப்படின்னு. அவங்கெல்லாம் வந்து தலையிலிருந்து வந்தவங்களாம், நம்மெல்லாம் வந்து கால்ல இருந்து வந்தவங்களாம். இந்த வர்ணாசிரம விதி அப்படின்னு ஒரு மோசமான ஒன்றை வந்து எழுதி வச்சு அவங்களே அதுக்கு ஒரு வரையறையும் கொடுத்து, நீங்கள்லாம் கீழே, நாங்கள்லாம் மேலே, உங்களெல்லாம் அந்த எண்ணெய் சட்டியில போட்டு வதக்குவாங்க, எங்களெல்லாம் அப்படி நேரா சொர்க்கத்துக்கு எடுத்துப்பாங்க. என்ன இதெல்லாம் என்ன தற்குறித்தனமான ஒரு செயல் தான் இது எல்லாமே. மணிப்பூர்ல நடந்த கலவரம் உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க எல்லாம் வந்து திராவிட மாடல், திராவிட மாடல் என்னங்கய்யா இது திராவிட மாடல், காலையில உணவு கொடுக்குறாங்க, காலையில பள்ளி மாணவர்களுக்கு வந்து உணவு கொடுக்குறாங்க, மதியானம் உணவு கொடுக்குறாங்க, அதாவது மகளிருக்கு இலவச பேருந்து திட்டம்னு கொண்டு வராங்க, எங்கிருந்து இவங்க இவ்வளவு திட்டம் கொடுக்காங்க, அந்த மக்கள்லாம் எப்படி சந்தோஷமா இருக்காங்கன்னு ஒடிசா மாடல் கொண்டு வந்தாங்க, குஜராத் மாடல் கொண்டு வந்தாங்க. நீங்க ஒடிசா கொண்டு வாங்க, குஜராத் கொண்டு வாங்க, ஜப்பான் கொண்டு வாங்க, சைனா கூட கொண்டு வாங்க, திராவிட மாடல் திராவிட மாடல் தான். நான் சொன்ன மாதிரி 2026 நம்ம தான், 31 நம்ம தான். இதெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.